உங்களுக்கு இன்றைக்கு வரை ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் இந்த வருடத்திலே ஆண்டவர் நன்மையினாலும் கிருபையினாலும் திருப்தி ஆக்குகின்ற வருடமாயிருக்கும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, என்னங்க புதிய வருஷத்துல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு தாகமோடு நீங்கள் காத்திருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு நற்செய்தியை இன்றைக்கு சங்கீதம் 104வது சங்கீதத்திலிருந்து 28வது வசனத்தை வாக்குதத்த வசனமாக உங்களுக்கு கொடுக்கின்றார். நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். ஆண்டவர் கொடுக்கிறாரு, கொடுக்கும் பொழுது அவைகள் வாங்கி கொள்ளுமாம். அடுத்தது அவர் கையை திறக்கிறார், திருப்தி ஆவோம் என்று சொல்லுகின்றது. உங்களுக்கு இன்றைக்கு வரை ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் இந்த வருடத்திலே ஆண்டவர் நன்மையினாலும் கிருபையினாலும் திருப்தி ஆக்குகின்ற வருடமாயிருக்கும். ஒரு மூன்று காரியங்களிலே இந்த சங்கீதங்களிலே திருப்தி ஆகிறதை குறித்து நாம் பார்க்க முடியும். முதலாவது, நான் நீடித்த நாட்களால் திருப்தியாவேன். என் ஆயுசு காலத்திலே நீண்ட வருஷம் இல்ல, வாழுகின்ற வருஷத்திலே திருப்தியோடு கூட வாழ்வேன். ஸ்தேவான் சிறு வயதிலே மரித்து போகின்றான். ஆனா அவன் கல்லெறிந்து கொலை செய்யப்பட்டு மேலே போன போது இயேசு கிறிஸ்து எழுந்து அவரை வரவேற்றார் என்று வேதம் சொல்லுகின்றது. திருப்தியுள்ள ஒரு வாழ்க்கை, பர்பஸ்ஃபுல் life என்று சொன்னால் அது மிகையாகாது. இரண்டாவது, நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிறார். நமக்கு நன்மை ஆண்டவருடைய கையிலிருந்து தான் நன்மை வரும். நன்மை கொடுக்கின்ற தேவன் மேலிருந்து கொடுக்கின்ற பரத்திலிருந்து நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த ஆசீர்வாதமும் தேவன் பரத்திலிருந்து வருகிறது. அவர் கையிலிருந்து கொடுக்கிறார். அவர் கையை திறந்து கொடுக்கும் பொழுது நமக்கு அவர் கையை திறக்க நன்மையால் திருப்தியாகும் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கின்றோம். அவர் கையை திறக்க நன்மையால் திருப்தியாகும், நீடித்த நாட்களால் திருப்தியாகும். மூன்றாவது, அவர் சாயலாலே திருப்தியாகும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த சாயல் என்று சொல்லும் பொழுது தேவ சாயல் வசனத்தின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பின் நிமித்தமாக வசனமாக நாம மாறி வாழ்கின்ற வாழ்க்கை. அது மாத்திரமில்லை, இந்த வாழ்க்கை முடிந்த பிறகு மகிமையுள்ள ஒரு வாழ்க்கைக்குள்ள போகும்போது நாம் தேவ சாயலாக திருப்தி அடைவோம் என்று சொல்லி இந்த மூன்று திருப்திகளை ஆண்டவர் இந்த புதிய வருடத்திலே கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். முதல்ல நன்மையாலே திருப்தியாவோம். இரண்டாவது, நீடித்த நாட்களால் திருப்தியாவோம். மூன்றாவது, அவர் சாயலாலே திருப்தியாவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இத்தனை நாட்களாக எங்களை ஏந்தி சுமந்து தப்புவித்து வழிநடத்தி வந்த நீர் இப்பொழுது கர்த்தாவே, நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும், நாங்கள் வாங்கி கொள்வோம். நீங்க கொடுத்தா நாங்க வாங்கி கொள்வோம் கர்த்தாவே. எங்கள் காலங்கள் உம்முடைய கரங்கள்ல இருக்கிறது. நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாக கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.